ஹமாஸ் தாக்குதல்: அதி உயர் விமானப்படை வீரர் பலி. இஸ்ரேல் ராணுவ பலி எண்ணிக்கை 350ஆக உயர்வு. ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் விமானப்படை உயரடுக்கு முதல் தர வீரர் ஜொனாதன் சாஷோர் என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் தரைப்படை தாக்குதலில் கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை 33ஆக உயர்ந்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் 300க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 350ஆக உயர்ந்துள்ளது. காசா சிட்டி பகுதியை சுற்றி வளைத்துள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் கூறி வருகிறது. அதே நேரம் இதற்கு பெரிய விலை கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் ராணுவத்திற்கு காசாவுக்குள் குறிப்பிடத்தக்க வெற்றி எதுவும் கிடைக்கவில்லை என ஹமாஸ் கூறி வருகிறது. செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நகரங்களை நோக்கி ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிக் ஜிகாத் அமைப்பினர் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளனர். போர் தொடங்கி ஒரு மாதமான நிலையில் இன்னும் இஸ்ரேல் ராணுவத்தின் கை முழுவதுமாக ஓங்கவில்லை என தெரிகிறது.